இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாஸ்து. வாஸ்துக்கு நான் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு நாளும் ஒரு புது விஷயத்தை நம் வாஸ்துவில் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது, சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த வாஸ்துல இன்னைக்கு நிறைய பேரு வாழ்க்கையில தோத்து போறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் காரணமா இருக்கிறது இந்த வாஸ்து என்பதை நான் அடிக்கடி குறிப்பிடுகிறேன். உண்மைதான். அப்போ இந்த வாஸ்துல முக்கியமா எது சார் பாதிக்கும், பெரிய லெவல் பாதிப்புனா எது சார் அப்படின்னா தெருக்குத்து அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தெருக்குத்து ஒரு மனிதனை பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெருக்குத்து பாதிக்கிற மாதிரி ஜோதிடத்துல ராகு கேது கூட பண்ணாது. அவ்வளவு பெரிய பாதிப்பை தெருக்குத்து பண்ணும். ராகு கேது மாரி பலாயிரம் கோடி ராகு கேதுக்கு சமம் ஒரு தெருக்குத்து. வாஸ்து இல்லை என்று சொன்னவர்கள்லாம் ஒரு காலகட்டத்துல வாஸ்து தான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. செய்யும் பொழுது கிழக்கு பார்த்த மனையாக இருந்தால் அந்த மனையில் தெற்கு பக்கமாக, அதாவது கிழக்கு பக்கம் ரோடு இருக்கும், அந்த ரோடு வந்து தெற்கு பக்கம் வந்து குத்துற மாதிரி ஒரு சைட்டை நீங்கள் தேர்வு செய்யக்கூடாது. தென்கிழக்கில் ரோடு வந்து குத்தக்கூடாது, சவுத் ஈஸ்ட்ல ரோடு வந்து குத்தக்கூடாது. இந்த கான்செப்டை தெளிவா புரிஞ்சுக்கிங்க. இதை புரிந்து கொண்டு கிழக்கு பார்த்த மனையை தேர்வு செய்யும் பொழுது கிழக்கில் மலை இருக்கக்கூடாது, ஒரு 3 கிலோமீட்டருக்கு நிச்சயமா இருக்கக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன். அனைவரும் நலமா நலமுடன் இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். ஏன்னா ஒரு மனிதன் நலமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் நம்ம வாஸ்து ரீதியா, ஜோதிட ரீதியா, ஆலயங்கள் ரீதியா நம்ம தொடர்ந்து தகவல்களை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வாஸ்து. வாஸ்துக்கு நான் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு நாளும் ஒரு புது விஷயத்தை நம் வாஸ்துவில் இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது, சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறது. அப்போ இந்த வாஸ்துல இன்னைக்கு நிறைய பேரு வாழ்க்கையில தோத்து போறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் காரணமா இருக்கிறது இந்த வாஸ்து என்பதை நான் அடிக்கடி குறிப்பிடுகிறேன். உண்மைதான். அப்போ இந்த வாஸ்துல முக்கியமா எது சார் பாதிக்கும், பெரிய லெவல் பாதிப்புனா எது சார் அப்படின்னா தெருக்குத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த தெருக்குத்துனா என்ன, இந்த தெருக்குத்து எது இருக்கவே கூடாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பேசிக்கான லெவல் 1ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒரு சைட்டை மட்டும் சொல்றேன். அதாவது கிழக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த மனை, மனையே கிழக்கு பார்த்து இருக்குங்க. மேக்சிமம் மனைகள் வடக்கு பார்த்து தெற்கு பார்த்த மனைகள் அதிகமாக இருக்கும். சரி, கிழக்கு பார்த்த மனை அமைந்து விட்டது.
அதில் அந்த கிழக்கு பார்த்த மனைக்கு கரெக்டா மீண்டும் உங்க வீட்டுக்கு எதிரில் ஒரு கிழக்குல ரோடு போகுது. அந்த ரோடு வந்து உங்களுக்கு குத்துதுன்னா அந்த ரோடோடைய அளவும் உங்க இடத்தோடைய அளவும் கணக்கு செய்து பார்க்க வேண்டும். முதலில் செய்து பார்த்த பின்பு அந்த ரோடு வந்து கரெக்டா உங்க கிழக்குல உங்க இடத்துக்கு சென்டரா குத்துதா, இல்ல வடக்கு பக்கமா குத்துதா, இல்லைன்னா தெற்கு பக்கமா குத்துதான்னு பார்க்கணும். நீங்க போய் உங்க மனையில நேரா நின்னுக்குங்க. உங்களுக்கு நேரா ரோடு போதா, இல்ல வலது கை பக்கம் ரோடு போதா, இடது கை பக்கம் ரோடு போதான்னு பாருங்க. வலது கை பக்கம் ரோடு வந்தால், வலது கை பக்கம் ரோடு குத்தினால் நிச்சயமாக அந்த இடத்தை நீங்கள் வாங்கக்கூடாது, வீடு கட்டக்கூடாது. என்ன சார் இப்படி சொல்றீங்களே, இந்த வீட்டுல தான் சார் இருக்கேன், 10 வருஷமா இருக்கேன், 20 வருஷமா இருக்கேன். நிச்சயமாக காலி செய்ய வேண்டும். ஏனென்றால் ஆக்னேய குத்து ஒரு மனிதனுக்கு ஆகாது. பெண்ணின் மன இறுக்கத்தை அதிகரிக்கும், ஆண்களுக்கு சர்ஜரியை கொடுக்கும். ஹார்ட் ரிலேட்டடான இஷ்யூக்களில் சில சம்பவங்களை நடத்தக்கூடிய ஒரு குத்தாக நாம் அதை பார்க்கிறோம். இரண்யா பண்றவங்க, அவங்க குடலிறக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பித்தப்பை பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், டைஜஷன் பிரச்சனைகள், இது அனைத்துக்குமே அந்த குத்து இமிடியட்டா வேலை செய்யும். நீங்க எத்தனை வீடு வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை சைட்டு வேணாலும் எடுத்து பாருங்க, வாஸ்துல துளி அளவும் மிஸ் ஆகாது, மிஸ் ஆகாது. அதான் அந்த வாஸ்துல ஸ்பெஷலே, அதுதான் நம்மளுக்கு ஸ்பெஷலுங்க. இப்போ நீங்க என்ன செய்யணும்? நிச்சயமாக உங்க இடம் கிழக்கு பார்த்த மனையா இருந்தா கிழக்கு பக்கமா போய் நின்னுக்குன்னு ரோடு போறது நேரா போதா, இடது பக்கம் போதா, வலது பக்கம் போதா பார்க்கணும். வலது பக்கம் ரோடு போனா தயவு செஞ்சு அந்த சைட்டை விட்டு வெளியே வந்துடணும். இதுதான் உண்மையான விஷயம். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தெருக்குத்து ஒரு மனிதனை பாதிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெருக்குத்து பாதிக்கிற மாதிரி ஜோதிடத்துல ராகு கேது கூட பண்ணாது. அவ்வளவு பெரிய பாதிப்பை தெருக்குத்து பண்ணும். ராகு கேது மாரி பலாயிரம் கோடி ராகு கேதுக்கு சம ஒரு தெருக்குத்து. வாஸ்து இல்லை என்று சொன்னவர்கள்லாம் ஒரு காலகட்டத்துல வாஸ்து தான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. சும்மா வீண் விவாதத்திற்கு வேணா வாஸ்து இல்லைன்னு சொல்லலாம், வாஸ்து பொய்ன்னு சொல்லலாம். ஆனால் வாஸ்து தான் வாழ்க்கை என்பதை நீங்க ஒவ்வொருவரும் ஒரு காலகட்டத்தில் தெரிந்து கொள்ளுவீர்கள். அது உண்மையான விஷயம். அனைவரும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள்.
வாஸ்து ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எப்படி பிளே பண்ணுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஊரை பத்தியே நான் வாஸ்துவா போட போறேன். கூடிய சீக்கிரம் நம்ம சித்தர் யுகத்துல வரப்போகுது. ஒரு வீட்டுக்கு வாஸ்து இல்ல, ஒரு ஊருக்கே வாஸ்து. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஊருக்கு வாஸ்து நான் சொல்லுவேன். ஒரு ஊருக்கே வாஸ்து சொல்ல முடியும் நம்மளால். ஏனென்றால் வாஸ்து தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்கிறது. கிழக்கு பார்த்த மனை என்றால் வலது பக்கம் ரோடு போக கூடாது. வேண்டாம்னா வேண்டாம் தான், நோ காம்ப்ரமைஸ். இதெல்லாம் நீங்க ஒத்துக்க கூடாது. சார் போயிடுச்சு சார், வந்துருச்சு சார், இருக்கு சார், என்ன சார் பண்றது, வேற வழியே இல்லை என்றால் parigaram மட்டும் கேட்காதீங்க வாஸ்துல, தயவு செய்து. விற்பது மட்டுமே parigaram. அதுவும் ரோடோடைய சைஸும் இடத்தோடைய சைஸும் கணக்கு இருக்கு. அதை வைத்து தான் நம்ம அதோடைய பாதிப்பை சொல்ல முடியும். சும்மா ரோடு போனாலே பாதிப்பு சொல்ல முடியாது. ஒரு 2 அடி சந்து போனா கூட சில இடத்துல பிரச்சனையே பண்ணும் அந்த வாஸ்துல. அதுவும் ஒரு குத்தா வேலை செய்யும். அப்போ இதை ஆக்னேய குத்து, கிழக்கு சார்ந்து இருக்கக்கூடிய சைட்ல ஆக்னேய குத்துன்னு சொல்றேன். இந்த குத்து ஒரு மனிதனை அப்படியே படுக்க வச்சிரும் வாழ்க்கையில. சோ அதனால் ஒரு மனையை தேர்வு செய்யும் பொழுது கிழக்கு பார்த்த மனையாக இருந்தால் அந்த மனையில் தெற்கு பக்கமாக, அதாவது கிழக்கு பக்கம் ரோடு இருக்கும், அந்த ரோடு வந்து தெற்கு பக்கம் வந்து குத்துற மாதிரி ஒரு சைட்டை நீங்கள் தேர்வு செய்யக்கூடாது. தென்கிழக்கில் ரோடு வந்து குத்தக்கூடாது. சவுத் ஈஸ்ட்ல ரோடு வந்து குத்தக்கூடாது. இந்த கான்செப்டை தெளிவா புரிஞ்சுக்கிங்க. இதை புரிந்து கொண்டு கிழக்கு பார்த்த மனையை தேர்வு செய்யும் பொழுது கிழக்கில் மலை இருக்கக்கூடாது. ஒரு 3 கிலோமீட்டருக்கு நிச்சயமா இருக்கக்கூடாது. கிழக்கில் வாட்டர் டேங்க் இருக்கக்கூடாது. கிழக்கில் பெரிய இபி டிரான்ஸ்பார்மர் இருக்கக்கூடாது. கிழக்கில் பெரிய ஃபேக்டரி இருக்கக்கூடாது. உங்க அப்படியே கதவு திறந்தோடனே பெரிய ஃபேக்டரி தெரியக்கூடாது. இதையெல்லாம் நீங்கள் கவனித்து கிழக்கு பக்கம் ஒரு சைட்டை தேர்வு செய்யும் போது கிழக்கில் திறந்த உடனே வெட்ட வெளியா இருக்கக்கூடிய சைட்டா இருக்கணும். அதாவது வெட்ட வெளினா வீடே இல்லாத உங்க வீடு மட்டும் சொல்லல, ஒரு ஃபேஸ் இருக்கணும், ஒரு வெளிச்சம் இருக்கணும். கிழக்கு பக்கம் பெரிய அடைபட்ட ஒரு காம்பவுண்டு, பெரிய மதில் சுவர், பெரிய பங்களா, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கிற மாதிரி சைட்ல போய் குறுகிய இடத்தில் நீங்கள் மாட்டிக்கொள்ள கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு பார்த்த மனை என்றால் வடக்கு பக்கமாக ஒரு தெரு செல்கிறது, வடக்கில் வந்து ஈசானியத்தில் குத்துகிறது என்றால் நீங்க கண்ணை மூடிட்டு வாங்குங்க, சூப்பரான சைட், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனா கிழக்கில் உயரமான மேம்பாலங்கள் வரக்கூடாது, ஓவர் பிரிட்ஜ் வரக்கூடாது. கிழக்கு பார்த்த சைட்டு சார், ஆனா சைட்டுக்கு எதிரில் ஒரு மேம்பாலம் வருதுன்னா வரக்கூடாது, மிகப்பெரிய தவறு. வடகிழக்கில் மேம்பாலம் ஓவர் பிரிட்ஜ் வந்துச்சுனாலும் உங்களை மிகப்பெரிய அளவில் பள்ளத்தில் தள்ளிவிடும் என்பதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற நல்ல தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். வாஸ்துவை கேட்டுட்டு மட்டும் போயிடாம கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவத்துக்கும் வாஸ்துக்கும் எவ்வளவு கனெக்ஷன் இருக்குன்னு புரியும். நீங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் பயணப்படும் போது அந்த வீட்டை பாருங்க. ஒன்னும் இல்லை, கிழக்கு பார்த்த வீட்டுல தெற்க ஒட்டி ஒருத்தவர் வந்து வாசல் வச்சுட்டார். தென்கிழக்குல வாசல் இருக்குன்னா முதல்ல அவர் வீட்டுல ஒரு வயிறுல பிரச்சனை இருக்கும், வயிற்றுல ஒரு ஆபரேஷன் இருக்கும், பித்தப்பை எடுத்திருப்பாங்க. செக் பண்ணி பாருங்க. பெண்ணுடைய வாழ்க்கை சிதைக்கப்படும், பெண் டிப்ரெஷனா இருப்பாங்க. அப்போ ஒரு வாசல் தப்பா அமைஞ்சாலே இவ்வளவு பிரச்சனை கொடுக்கக்கூடிய இந்த வாஸ்துவில் ஒரு ரோடே வந்து குத்தனா எவ்வளவு பெரிய பாதிப்பு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒவ்வொரு வீட்டில் நீங்கள் பாருங்கள், நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய வீரியம் உங்களுக்கு புரியும் என்று சொல்லி மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ALP Sampath Subramanian. நன்றி, வணக்கம்.